ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து Prawn 65 செய்ய போகிறோம். இதுக்கு வந்துட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். அதில் வந்து கரம் மசாலா தூள் வந்து கொஞ்சமாக சேர்த்துருக்குறேன். அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் சேர்த்துருக்குறேன். அடுத்து சீரகத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அடுத்தது குருமிளகு தூள் வந்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் நான் சேர்த்துருக்கேன். நம்ம காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு 2 டீஸ்பூன் பக்கம் நான் எடுத்துருக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு காரம் தேவையோ அந்த அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நமக்கு கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 3 டீஸ்பூன் பக்கம் நான் எடுத்துக்கிறேன். அடுத்து தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை எலுமிச்சம்பழம். இதிலே நமக்கு வந்து முட்டை வேணாலும் ஒரு அரை முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து முட்டை ஊற்றலை, வெறும் தண்ணி ஊற்றி தான் நான் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த அளவுகள் தான் நமக்கு 65க்கு தேவையான பொருட்கள். அளவுகள் வந்து நம்ம மாற்றிக்கலாம். நமக்கு ப்ரான் எந்த அளவுக்கு இருக்கிறோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அளவுகளை மாற்றிக்கலாம். இந்த அளவுப்படி நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு மிக்ஸ் பண்ணி பவுடராக எடுத்து வச்சுக்கிட்டாலும் நமக்கு வந்து சிக்கன் 65 செய்கிறக்கும் ரெடி கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம பொரித்து எடுக்கிறதுக்கு எது வேணால் நம்ம பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற எறாவை வந்து இது கூட சேர்த்துக்கிட்டேன். இந்த மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து நான் கொஞ்சமாக கலர் சேர்த்துருக்குறேன். எதுக்காகனா நான் வீடியோக்காக நான் வந்து கொஞ்சம் கலர் சேர்த்தேன். நமக்கு வீட்டுக்குன்னா நம்ம கலர் சேர்க்க தேவையில்லை. ஒரு 10 நிமிஷம் கோட்டானதுக்கப்புறம் நான் வந்து இது எண்ணெயில் பொரித்து எடுக்கிறேன். எண்ணெயில் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு ஒரு 2 நிமிஷம் இப்படி அப்படி திருப்பி விட்டு நம்ம பொரித்து எடுத்துட்டோம்னா நமக்கு கடையில் கிடைக்கிற மாதிரியே Prawn 65 கிடைக்கும். அவ்வளோதான் பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம இப்போ வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே பொரித்து எடுத்துக்கலாம். இது கூட நமக்கு அரிசி மாவு வேணா கூடி கொஞ்சம் இதுவே நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்கும். நமக்கு இனி கூட அரிசி மாவு சேர்க்கனா கூட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். என் பேரனும் பேத்தி இப்போ வந்து டேஸ்ட் பண்ணிகிட்ருக்குறாங்க.
ஜோவி நல்லா இருக்கா?
நமக்கு வந்து ஹோட்டலில் போய் நம்ம வாங்கி சாப்பிட்ற மாதிரியே கிடைக்கும். இது கொஞ்சம் கூட நமக்கு எண்ணெயில் பிரிஞ்சு போகாது. நமக்கு வந்து நல்ல கோட்டாகி ஒவ்வொரு பீஸும் தனித்தனியாக நமக்கு கிடைக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எப்போவுமே வந்து ஹோட்டலில் போனால் இதை வாங்கி சாப்பிட்றோம், ஆனால் அதை விட டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம வீட்டில் செய்கிறது.
பெரிய வெள்ளைக்கார துரை.
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள்.
கையில் சாப்பிட மாட்டார்.